வாயை திறந்து கொஞ்சம் பேசடி. நாதன் இல்லாத குணம் நல்ல சமாதானம், நாதன் இல்லாத குணம் நல்ல சமாதானம். வாயே திறந்து கொஞ்சம் பேசடி, பெண்ணே வாயே திறந்து கொஞ்சம் பேசடி.
சீதா, அந்த வேடனை நினையாதே.
சரி.
உன்னை உன்னை கொண்டு வரும்போது இரண்டு அரக்கர்களிடம் சொல்லிவிட்டேன்.
ஆமா.
இரண்டு மானிடர்கள் வருவார்கள், அவர்களை எடுத்து வெளிக்கு வெளியே சொன்னேன்.
சரி.
ஆகையால் அந்த நரனை எண்ணாதே. மூன்று லோக அரசாட்சி செய்யும் இந்த இலங்காதிபதியை பார், என் 10 தலைகளை பார், புசக பழங்களை பார்.
சரி.
சீதா, வாயை திறந்து பேசக்கூடாதா? யாரோ எவரோ எண்ணி விடாதே.
யாரை எவரும் எண்ணி விடாதே, யாரை எவரும் எண்ணி விடாதே. உன் ராஜத கருவை அடக்க பிறந்த இடம் முழுமோடா. யாரை எவரோ எண்ணி விடாதே, யாரை எவரோ எண்ணி விடாதே. உன் ராஜத கருவை அடக்க பிறந்த இடம் முழுமோடா.
பழிக்கு அஞ்சாத நேசனை, ராட்சச குலனை, இந்த சீதாலட்சுமியானவள் சிறு துரும்பை எடுத்து ராவணேஸ்வரரை பார்த்து சரசரமாக கொடுக்கின்றார். அஞ்சாத குலன் ராட்சச துரும்பு, உன் 10 தலையானது அழுகி சொருகி போகாதா? என்னை வர்ணிச்ச அந்த வாயானது அழுகி போகாதா?
சரி.
என் முன்னே நில்லாத ராட்சச துரும்பு. மூன்று லோகம் அரசாட்சி செய்யும் லங்காதிபதியை பார்த்து ராட்சச துரும்பே,
ஆமா. சரி.
ஆணவம் பிடித்தவள், அகம்பாவம் பிடித்தவள், இவள் ஆணவத்தை அடக்க வேண்டும்.
ஆமா. சரி. சரி.
யார் அங்கே? யார் அங்கே?
யாரங்கே?
இந்த சீதாலட்சுமியானவள் என் அரண்மனைக்கு வர வேண்டும்.
ஆமா.
அப்படியே உத்தரவு பண்ணார். ஆஹா, நம்ம மன்னன் சீதாலட்சுமி அரண்மனைக்கு வர வேண்டும் என்று சொல்கிறாரே, நான் என்ன செய்வேன் என்று தெரியப்படவில்லை. ஐயோ, என்ன செய்வது?
அடே, அந்த சீதாலட்சுமியானவள் இலங்காதிபதி கண்டவள் அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
அரண்மனைக்கு செல்ல இவ்வளவு தானே. நான் சீதாலட்சுமிய நான் சொல்லி நான் கூட்டு வரேன். ஆனா அதிக செலவு ஆகுமே.
ஆ.
அடே, என்ன செலவுடா ஆகும்? ஒரு வெள்ளி செம்பு, சரி, வெள்ளி குத்து விளக்கு, ஒரு தங்க தாம்பாள தட்டு.
ஆ. சரி, ஆமா.
இவ்வளவு தாரண்டா, நீ எப்படியாவது சீதாலட்சுமி அரண்மனைக்கு அழைத்து வந்தால் போதும்.
சரி.
அப்படியே போலாம். அடே, வந்து விடுவாள் அல்லவா? ஆமா ஆமா, நீங்க போங்க, நீங்க கவலை இல்லாம போங்க.
ஆமா, கண்டிப்பா வருவோம்.
வந்துருவா.
அண்ணே, இந்த மந்திரிகிட்ட, மகோதர மந்திரிகிட்ட சீதாலட்சுமி எப்படியாவது அனுப்பிடுவான்னு சும்மா சொல்லி எல்லாத்தையும் புடுங்கியாச்சு.
ஆ. ஆமா.
ஆளு.
இப்ப என்ன செய்யலாம்?
ஒரு ஐடியா பண்ணு.
எப்படியாவது நம்ம தம்பியை தான் ஒரு பெண் வேஷம் போட்டு மெல்ல அனுப்பிடணும்.
ஆமா.
அவன் தான் சரி.
எல்லாம் இங்கிலீஷ் மேன், எல்லாம் இங்கிலீஷ் மேன், எல்லாம் இங்கிலீஷ் மேன்.
ஏய்.
ஏய் இங்கிலீஷ் மேன்,
எந்த பொந்துக்குள்ள கிடந்து சத்தம் போடு?
அங்க பஸ்ல வந்துட்டே இருக்கான் பையன்.
எல்லாம் உழுவு தலை.
ஏய்.
எல்லாம் என்னாச்சு?
ஏய்.
என்ன என்ன கூப்பிட்ட கீறணும்,
காரணம்
உன் வயிற்று போட்டு கீறணும்.
ஆ.
எல்லாம் என்னாச்சு? நீ என்ன தொடை?
ஆ.
இல்ல ஆமா, நீ ஏதாவது வேஷம் போட்டிருக்கியா?
ஆ.
ஏன் சோத்துக்கு பிறந்த வயல?
என்ன?
ஏன்னா நான் வேஷம் போடாத வேஷம் இருக்காங்க. நான் வேஷம் போடாத வேஷம் இருக்கான்னு. சரி, என்ன வேஷம் நான் போட்டிருக்கேன்? இந்த இந்த அரிசி ஹரிச்சந்திரா இருக்குல்ல?
ஆமா.
ஆமா, ஹரிச்சந்திரா. அது அரிசி அரிசி தின்ன மகாராஜா.
ஏ ஹரிச்சந்திர மகாராஜா.
ஹரிச்சந்திர மகாராஜா.
ஆமா.
ஆமா, அரிசி தின்ன மகாராஜா.
ஆமா, அரிசி தின்ன மகாராஜா.
இவன் குடி எடுத்து விடுவானே.
ஆமா.
சரி, அது நீ என்ன வேஷம் போட்ட? இந்த இந்த மையான கண்டத்துக்கு இந்த ஒரு சோக கதை வந்து பாத்தீங்க.
ஆமா.
அரிசி தின்ன மகாராஜாவுக்கு வந்து சங்கலமதி இருக்கலாப்பா?
ஆ.
சந்திரமதியப்பா.
சங்கலமதி, சந்திரமதி.
ஆ, சந்திரமதி.
நாசமா போற வாயிலே வர மாட்டுவேன். சரி, அதை நீ என்ன இதுல நடிச்ச? ஒரு பெண் வேஷம் போட்டு நடிச்ச, ஒரு பெண் வேஷம் போட்டு நடிச்சப்பா. சரி, அதுல பாத்துக்க.
ஆ.
சரி, அந்த ஒரு பெண் வேஷம் போட்டு அந்த லோகிதாசன் தமிழப்பா,
ஆமா. ஆ, லோகிதாசன்.
அந்த லோகிதாசன் வந்து அப்படியே அப்படியே கீழே கிடக்க பாத்துக்க.
ஆமா. ஆமா.
சரி, அவனை தூக்கி, அவனை என் மண்டியில தூக்கி பார்த்தேன் பாரு.
ஆ. ஆமா.
அந்த பாட்டு கேட்கிறியாடே?
ஆ.
என் மகன் லோகிதாசா.
ஏப்பா.
என் மகனே லோகிதாசா,
ஆ
நீ ஏன் மோண்டாயோ?
என்ன பேசுறான் இவன்?
நீ ஏன் மோண்டாயோ?
ஏ நீ
மாண்டாங்க.
எல மோண்டாயோ இல்ல மாண்டாயோ, நாசமா போறவன். ஆமா, அப்படியே திங்கிட்டு வந்துட்ட பையன் என்ன பார்த்து ஒரு அவார்டு என்ன அவார்டு வந்திருக்கு தெரியுமா?
ஆ கண்ணீர் வந்துட்டு ஆமா, இங்கே வந்து ஓட போகுதுல.
அதுல தான் இந்த செல்லு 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 கொண்டு வந்து பார்த்துக்க பார்த்தியா?
ஆ ஆ
சரி.
சரி, என் ராவணேஸ்வர மகாராஜா வந்து சீதாலட்சுமி அம்மா வந்து அரண்மனைக்கு போகணுமா?
ஆமா
சரி, அதுக்கு நீ ஒரு பெண் வேஷம் போடுறியா? இப்ப நான் பெண் வேஷம் போடுவேன். ஏன் சாப்பிட்றதுக்கு எதுவும் தருவாங்களாப்பா?
ஆமா, எல்லாம் கொடுப்பாங்க.
ஏன் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ வேணாலும் தருவாங்க. புட்டு எல்லாம் தருவாங்க, பயிர் பப்படம் எல்லாம் தருவாங்க, ஆப்பம் எல்லாம் கிடைக்கும்.
ஆ பயலுக்கு புட்டு வந்துடும்.
ஆப்பம் பூரி எல்லாமே கிடைக்கும்பா.
சரி, ஒரு சின்ன ரிகர்சல் பார்ப்போம். சரி பார்ப்போம் பார்ப்போம். சரி, நான் தான் மன்னன்.
ஆ ஆமா
சரி, நான் மன்னன் வந்து மானு, தேனு, மயிலே, குயிலே இப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா, மந்திரத்துக்கு ஆ மானு. ஆ
நீ என்ன சொல்லுவ? நான் என்னத்தோட சொல்லணும்?
ஆ பய குழப்பி போடுவான்.
நான் என்னத்தோட சொல்லணும்? இல்ல மகாராஜ ராஜ பிரபு.
ஆ மகாராஜ ராஜ பிரபு.
எப்படி எப்படி? மகாராஜ ராஜ பிரபு.
ஆமா.
சரி சரி, நான் நீ சொல்லுப்பா, நான் சொன்னேன்.
ஆ ஏ
மானே, தேனே, மயிலே, குயிலே.
ஆ
அப்ப நான் சொல்லணும்ல?
ஆ
ஏன் நீ சொன்ன, நான் சொன்ன மாதிரி நீ சொல்லணும்.
அப்ப நான் சொல்லணும்ல?
ஆமா.
சொல்லு.
ஆ
இன்னொருக்கா சொல்லப்பா, எனக்கு மறந்துட்டு.
ஏய், இவனுக்கு இப்படியே இப்படியே சொல்லிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா.
மறந்துட்டு பாத்துக்க. சரி, மானே, தேனே, குயிலே, மக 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 ராஜ ராஜ புடவு.
ஏய்
ராஜ பிரபு.
மக மக ராஜ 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 புடவு.
ஆமா.
எல்லாரும் கிளீனா சொல்லலாம்.
என்ன அழகா சொல்றான் பாரு.
ஆ
மகராஜ ராஜ பிரபுக்கு மகராஜ புடவா
பா புடவா.
சொல்லு பாபா. மகராஜ பிரபு மகராஜ புடவை. அது
ஏ புறப்படை.
சரி
ஏய்
சரி, அது விடுங்கப்பா. அவன் சொல்லுவான்ப்பா, கிளீனா சொல்லுவான்.
சரி, அவங்க இப்ப வருவாங்க. நீ இந்த முக்கால் போட்டு உட்காந்துக்க. சேனை படை, சேனை யானை, சேனை படை பலங்கள் எல்லாம் வரும்.
சரி.
அப்படியே நீ ஜாலியா போனது வச்சுக்க.
ஆ
உனக்கு கேட்டதெல்லாம் அவங்க அள்ளி அள்ளி கொடுப்பாங்க.
ஏய் ரொம்ப கொடுப்பான்.
சரி சரியப்பா, சரி, நம்ம பெண் வேஷம் பத்தி சொல்லிட்டாலே போட்டு வா.
ஆமா. ஆ வச்சான்.
எப்படி இருக்கு? ஏன்னா அந்த போஸ்ட் பாக்ஸ் மரல,
ஆமா. ஏய் இப்படி போன பாஸ்.
ஏய்
எனக்கு ஊத்த மண்டிய மரல.
கடவுளே, சரி எந்த காயம்பா.
ஆ சார் வீட்டுக்கு முந்தி போயிடும்.
ஏய், எப்படி இருக்கு இப்போ?
இப்போ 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 எப்படி எப்ப இருக்கு? இப்போ எப்படி எப்ப இருக்கு?
இல்லை, இப்ப சூப்பரா இருக்கு.
இப்படியே இருந்துக்க, அவங்க வருவாங்க. அப்படியே அப்படியே உட்காந்துக்க. நீ வாயை மட்டும் திறக்க முடியாது.
ஏய்
சரி சரி, வாயை திறக்க மாட்டேன்ப்பா. ஆப்புக்கு தருவாங்களே, தருவாங்க.
ஆமா ஆமா
இந்த பூரியும் தருவாங்களே, எல்லாம் தருவாங்கப்பா.
ஏ பூரி பூரி சப்பாத்தி எல்லாம் கிடைக்கும்பா.
சரி, அதுக்கு மேல பால் குடிப்பா பார்த்து அதை சொல்லி.
ஏய்
பால் குடிப்பாவ, அதுக்கு மேல பால் குடிப்பா அதையும் சொல்லி.
ஆமா.
சரி சரி, உட்காரு உட்காரு.
ஆ
அம்மா சீதாலட்சுமி, அம்மா சீதாலட்சுமி எங்க இருக்காங்க?
ஆ ஏய் ஆ சீதாலட்சுமி
சீதாலட்சுமி அம்மா இருக்காங்க. மெல்ல பார்த்து பக்குவமா நீங்க கூட்டு போகணும். சரி, பக்குவமா கூட்டு போறேன். சரி, ஆனா ஒரு முக்கால் அளவுக்கு நீங்க எடுக்கக்கூடாது. சரி, எடுக்க மாட்டேன் ஐயா. சரி, போங்க போங்க.
ஆ
அம்மா சீதாலட்சுமி தாயே,
ஆ நல்லா கிளி போல சத்தம் போடுறான்.
அம்மா சீதாலட்சுமி தாயே.
ஆ சவுண்டு.
கனிவா பேசுற,
ஏய்
அம்மா சீதாலட்சுமி தாயே.
ஆ சவுண்டு குறைச்சிட்டான்.
பிச்சை எடுத்த மாதிரி இருக்கு.
ஆமா.
அம்மா தாயே, சீதாலட்சுமி தாயே, எங்க எங்க மகாராஜாவுக்கு அரண்மனைக்கு வர வேண்டும் தாயே.
ஏய் ஆ
அம்மா தாயே, எங்க மகாராஜா கூப்பிட்டாங்க, வாங்க தாயே. நீங்க போய் பாட்டு பாடினாதான் நான் வருவேன். நீங்க பாட்டு பாடினாதான் வருவேன். ஆமா. ஏ அம்மா சீதாலட்சுமி அம்மா பாட்டு கேட்காங்கப்பா.
ஆ ஏய் ஆ
ஏ நம்ம பழைய பாட்டு எடுத்து விடுவோமா?
ஆமா.
தை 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 த புத்தி, பை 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 த புத்தி, தை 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 த புத்தி, தை தை.
தை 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 பத்ரி பை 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 பத்ரி தை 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 பத்ரி பை பை பை. ஆடினோ சுக பாடினோ ஆடினோ சுக பாடினோ தை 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 பத்ரி பை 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 பத்ரி தை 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 பத்ரி பை பை பை. ஆ.